ஞான சம்பந்தன் கொள்ளார் மழு ஏந்தி குரங்கணில் மூட்டம் சொல்லார் தமிழ் மாலை. ஆ சொல்லார் தமிழ் மாலை செவிக்கு இனிதாக வல்லார் தெளிதாம் இரவா வகை வீடே. செவிக்கு இனிதாக வல்லார்க்கு செடிதாம் இரவா வகை வீடே. செவிக்கு இனிதாக வல்லார் தெளிதாம் பிறவா வகை வீடே. வகை வீடே. ஏ. இப்போ நமக்கு வயிற்றுக்கு உணவு இல்லை, இப்போ செவிக்கு இனிதாக இந்த பாடலை பாடியிருக்கோம். அதனால நமக்கு உணவு கிடைக்குதோ இல்லையோ தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனா சாமி ஒரு திருக்கடை காப்புல சொல்றாரு, இனி பிறவா வீடு தான் நமக்கு, பிறவாத வீடு எங்கேயோ அங்க நமக்கு சாமி ரிசர்வேஷன் பண்றாருன்னு
ஆமா, இது நம்மளோட நோக்கமே பிறவா வகை வேணுன்றது தானே.
அவ்வளவுதான். அதுக்கு தானே வந்து.
கருப்பைக்கு போகக்கூடாது.
ஆமா, நல்ல அருமையான தரிசனம். சாமி நம்மளை வந்து காக்க வச்சாரு, போராடி கூட்டின்னு வந்து சாமியை பார்க்க வச்சிட்டோம்.
அவங்க போராடிட்டு பத்து பேர் நாங்கள் இருபது பேர் வந்துடுவோம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, உண்மையை சொல்லி கூப்பிட்டோம்.
பயந்துட்டாங்க,
எல்லாருக்கும் பசிக்குது, நாங்க இன்னும் சாப்பிடல, சாமி பார்க்காம சாப்பிட மாட்டோம் அப்படின்னா உடனே வந்து சாமியை காட்ட நமக்கு வேணாம் அடியார் பாவம் அப்படி திருச்சி
பயந்துட்டாங்க. ஆ, அதுவும் இறைவன் பாவம் கொண்டு தான் அவங்க கண்ணை காமிச்சிருக்காங்க அந்த பாபா.
ஆமா ஆமா.